ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் முதல் விஷயமே வந்து பார்த்துட்டிங்கன்னா, இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஊடகத்தில் வந்து பேட்டி அளித்த இஸ்ரேலுடைய இராணுவத்தை சேர்ந்தவங்க சொல்லியிருக்காங்க, எங்களை சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு நாட்களாக இஸ்ரேலுடைய இராணுவத்தை எப்படியாவது பிடிச்சிடணும்னு சொல்லிட்டு காசாவுடைய போராளிகள், முக்கியமாக வந்து எலைட் ஃபோர்ஸஸ் வந்து நிறைய தடவை தாக்குதல் பண்ணிட்டாங்க. அதுவும் திட்டமிடாத தாக்குதலாக இருக்கு. நாங்கள் இருக்கக்கூடிய இடத்தை தெரிந்து அந்த இடத்துக்கே வந்து தாக்குதல் பண்றாங்க. எங்கனால அதையெல்லாம் வந்து சமாளிக்கவே முடியல. இந்நேரம் நாங்கள் வந்து என்ன இருப்போம்னா பிணை கைதிகளாக மாறி இருக்க வேண்டிய நிலைமையில இருந்திருக்கோம். கடைசி நேரத்துல தான் நாங்கள் தப்பிச்சு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவங்களுடைய எடியோ தகர்ணோத்திலேயே இப்போ இன்னைக்கு மதியானம் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ராணுவத்தை சேர்ந்த ஒரு நபர் வந்து சொல்லியிருக்காரு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் பரபரப்பை மறுபடியும் ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு தான் நாங்கள் உள்ள போக வேணாம்னு சொன்னோம். இப்போ போய் வந்து இருக்கிற பிணை கைதியை மீட்கிறீங்களோ இல்லையோ, இப்போ புதுசாக இருக்கக்கூடிய இராணுவத்தையும் சேர்ந்து பிணை கைதியாக நீங்கள் கொடுக்க போறீங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய இராணுவத்தை சேர்ந்த குடும்பத்தினர் வந்து கொந்தளிச்சிருக்காங்க. அதுக்கு தான் வந்து இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போராளிகளும் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு அந்த வீடியோல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, நாங்க வந்து புதிய புதிய யுக்திகளை மாத்திருக்கோம், நீங்க உள்ள வந்திருக்கீங்க, இந்த தடவை நீங்க திரும்பி போக மாட்டீங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. இன்னொன்னு வந்து பார்த்தா, உங்களுடைய பிணை கைதிகளும் சேர்ந்துதான் உங்களுடைய வான் தாக்குதல்ல இறந்துட்டு இருக்காங்க, இன்னும் ஒரு சில தினங்கள்ல எல்லா பிணை கைதிகளும் இறந்துருவாங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய பிணை கைதியை சேர்ந்த குடும்பத்தினருக்கு ஒரு தகவலை தெரிவிச்சிருக்காங்க. அப்படியே மூன்றாவதாக வந்து பார்த்தா இன்னைக்குதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி மஸ்ஜிதுல் அக்ஸாவை தீ வச்சு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு நபர் வந்து எரிச்சிருந்தாரு. அந்த சமயத்துல ஒரு பெரும் சேதம் ஏற்படுத்திருந்துச்சு. அது ஒரு பெரும் பரபரப்பான செய்தியாகவும் மாறி இருந்துச்சு. அப்போ ஒரு சண்டையெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. அதை நினைவுபடுத்தி இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க, அந்த நினைவு நாள் தான் இன்னைக்கு. இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க கஷ்டம் தான் பட்டுட்டு இருக்கோம். மஸ்ஜிதுல் அக்ஸாவை வந்து என்ன பண்றாங்க, தொழுக விடாம தடுத்துட்டு இருக்காங்க எங்களைய. அங்க இஸ்ரேல் ராணுவம் தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா காவலுக்கு நின்றுட்டு இருக்காங்க. நிறைய அராஜகங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வேற செட்லர்ஸை கூட்டிட்டு போய் அங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏதாவது மத வழிபாடுகளை எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா மஸ்ஜிதுல் அக்ஸா வந்து சுதந்திரமாக எங்களுக்கானதா கிடையாது. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்படிதான் இருந்துச்சு, இப்பவும் அப்படிதான் இருக்கு. நாங்க கண்டிப்பா நாங்க மஸ்ஜிதுல் அக்ஸாவை பிடிப்போம். அதே மாதிரி ஒட்டுமொத்த பாலஸ்தீனத்தையும் நாங்க என்ன பண்ணுவோம்னா பாலஸ்தீனத்தை சுதந்திரம் அடைய செய்வோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. சொன்ன கையோட வந்து இப்ப எல்லாருக்கும் இஸ்ரேலை பத்தி தெரிஞ்சிருக்கும். நாங்க அப்ப இருந்து நாங்க சொல்றோம், அவங்க வந்து பாலஸ்தீனத்தை முழுசா ஆக்கிரமிச்சு இஸ்ரேல் ஆக்கிக்கணும்னு சொன்னா யாருமே நம்பல. ஆனா இப்ப எல்லாருக்கும் தெரியும், அவங்களுக்கு காசா அப்படிங்கிறதோ இல்ல தனியா வெஸ்ட் பேங்க் அப்படிங்கிறதோ இருக்கிறக்கே விருப்பம் இல்லை. பாலஸ்தீனன்னு ஒண்ணு இல்லாம ஒட்டுமொத்தமா இஸ்ரேல் ஆக்கிக்கணும் அப்படிங்கறக்காக தான் கிரேட்டர் இஸ்ரேல் அப்படிங்கக்கூடிய ஒரு மேப்பை அவங்களே வெளியிட்டாங்க. இதுல வந்து பார்த்தா பாலஸ்தீனம் மட்டும் அடங்காது, பல நாடுகள் இதுல வந்து அடங்குது, சவுதி வரையும். இது வந்து இப்பதான் எல்லா உலகத்துக்கும் தெரியுது. ஆனா நாங்க ஆரம்பத்துல இருந்தே சொல்றோம், இஸ்ரேல் இப்படிதான் குணம் படைச்சவங்க, இதை தான் அவங்க எங்கள்கிட்ட வந்து பல நூற்றாண்டுகளாக பல ஆண்டுகளாக செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு தான் வந்து உலகத்துக்கே வந்து இவர்களை பத்தி தெரிஞ்சிருக்கு. கண்டிப்பா வந்து நாங்க வெற்றி கொள்வோம். எங்க பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நியாயமும் நீதியும் இருக்கு, எங்களுக்கு உரிமையானதை நாங்க விட்டு தர மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு போராளிகளும் வெளியே வீடியோ வெளியிட்டு தகவலை வந்து தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தா இத்தாலி. இத்தாலி என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபுட்பால் டீம்ல இருந்து இடைக்கால தடையை வந்து இஸ்ரேலுக்கு கொடுத்துருக்காங்க. பொதுவாக ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறது எப்பப்ப வந்து நடக்குதோ அந்தந்த நாடுகள் போய் கலந்துப்பாங்க, வின் பண்ணுவாங்க, இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி ஃபுட்பால் சாம்பியன்ஷிப் லீக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இத்தாலியில நடக்குது. அதுக்கு இஸ்ரேலை சேர்ந்த டீம் வந்து கலந்துக்கிறாங்க. அவங்க எப்பயுமே கலந்துப்பாங்க, அந்த மாதிரி தான் கலந்துக்கிறாங்க. ஆனால் இத்தாலி என்ன சொல்லிட்டாங்கன்னா அதை நாங்கள் கலந்துக்க விட மாட்டோம், அதை கலந்துக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து உரிமை இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இத்தாலி வந்து தடை விதிச்சிருக்காங்க. விதிச்சது மட்டும் இல்லை, இன்னும் மேல்முறையீடெல்லாம் செஞ்சு என்ன பண்ணிருக்காங்கன்னா இனிமேல் எங்கேயுமே வந்து இஸ்ரேல் போர் நிற்கிற வரையும் ஃபுட்பாலுக்கே கலந்துக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து இன்னைக்கு இஸ்ரேலை ரொம்பவே கோவமடைய செஞ்சிருக்கு. அவங்க வந்து நாங்களும் என்ன பண்ண போறோம், நாங்கள் வந்து இது சம்பந்தமா வந்து மேல்முறையீடு பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே சமயத்துல இன்னைக்கு ஒரு முக்கியமான பிரபல ஹீரோ வந்து பார்த்தா அவர் என்ன பேசி வச்சிருக்காருன்னா, இஸ்ரேலுடைய இராணுவத்துக்கு அங்க இருக்கக்கூடிய அப்பாவி மக்களை கொல்வது வந்து ஒரு ஹாபி மாதிரி, அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளை கொன்னு அவங்க ரசிக்கிறாங்க. இதே மாதிரிதான் நாஜி படைகள் வந்து இஸ்ரேலை செஞ்சாங்க, அதே மாதிரிதான் இப்ப இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனர்களை செய்றாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு முக்கியமான பிரபலமான ஹீரோ பேசியிருக்காரு, ஹாலிவுட்டுடைய ஹீரோ. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா அது இன்னைக்கு வைரலா வந்து போஸ்ட்ல எல்லாம் போயிட்டு இருக்கு. பொதுவாகவே ஹீரோ ஹீரோயின்ஸ்ல ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா விட மாட்டாங்க. இதுல வர ஹாலிவுட் லெவல்ல ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அதை தூக்கி போட்டு என்ன பண்ணிடுவாங்க, இன்னைக்கு இஸ்ரேலை பத்தி நிறைய பேர் அது கீழே வந்து வந்து கமெண்ட் பண்ணி திட்டிட்டு இருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தா நெதர்லாண்டு. நெதர்லாண்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆயுத கண்காட்சி இப்போ நடத்திட்டு இருக்காங்க. ஏற்கனவே பிரான்ஸ் நடத்துனாங்க, அப்பவே சொல்லிட்டாங்க இஸ்ரேல் நீங்க வந்துடாதீங்க, உங்களுடைய ஆயுதங்களை எல்லாம் கொண்டு வந்து எங்களுடைய கண்காட்சியில வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பொதுவா இந்த அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் வந்து வருமானமே இந்த ஆயுதத்துல தான். எப்ப பார்த்தாலும் ஆயுதத்தை தயாரிச்சு மற்ற நாடுகளுடைய கண்காட்சியில கொண்டு போய் வச்சு வித்துருவாங்க. ஆனா போன தடவை வந்து பிரான்ஸ் வந்து தடை விதிச்சிருந்தாங்க. அதே மாதிரி இந்த தடவை நெதர்லாந்து தடை விதிச்சிருக்காங்க, வந்துடாதீங்க வித்துறாதீங்க அப்படின்னு இருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எப்படி ஆயிருக்குன்னா, ஒரு பக்கம் நெதர்லாந்து தடை விதிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் இத்தாலி தடை விதிக்கிறாங்க, பத்தாவதுக்கு வந்து பார்த்தா ஒரு ஹீரோ அதை பத்தி பேசி வச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல இஸ்ரேலுடைய இராணுவத்தை சேர்ந்தவங்களையும் நாங்க மாட்டியிருப்போம்னு பேசுறாங்க. மாத்தி மாத்தி பார்த்தா ஒரே நெகட்டிவான விஷயமாவே இன்னைக்கு ஃபுல்லா நெத்தன்யாவுக்கு வந்து நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். மாத்தி மாத்தி என்ன ஆயிட்டு இருக்குன்னா இஸ்ரேலை எல்லாருமே ஓரம் கட்டிட்டு இருக்காங்க. நெத்தன்யாவுடைய ஒரு முட்டாள்தனத்தினால இஸ்ரேல் மொத்தமுமே வந்து என்ன ஆகுதுன்னா கெட்ட பேர் வாங்கி கொண்டு இருக்குது. அதுதான் ஆய்வாளர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா இஸ்ரேலுடைய கடைசி அத்தியாயமாக இது இப்ப போயிட்டு இருக்கு. இப்ப உள்ள போகக்கூடிய ஆக்கிரமிப்பு இந்த அத்தியாயத்தோடு இவங்களுடைய போரே என்ன போகுதுன்னா சுக்கு நூறாக போகுது. ஏன்னா இஸ்ரேல் இதுல கண்டிப்பா ஜெயிக்க மாட்டாங்க, ஆதரவையும் சேர்ந்துதான் இப்ப இழக்க போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நார்வே. இப்ப நம்ம நெதர்லாண்டை பத்தி பார்த்தோம், அவங்க தடை விதிக்கிறாங்கன்ட்டு. அடுத்தது நார்வே. நார்வே என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து இப்ப வந்து ஃபுட்பால் மேட்ச் நடத்த போறாங்க. அந்த மேட்ச்ல வரக்கூடிய எல்லா காசையும் பாலஸ்தீனத்துக்கு கொடுக்குறோம், அதாவது காசாவில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்காகவும் அங்க இருக்கக்கூடிய பசி பட்டினியில வாழக்கூடிய மக்களுக்காக நாங்கள் கொடுக்க போறோம்னு அறிவிச்சிட்டாங்க. நார்வே எப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் எதிர்பார்க்கவே இல்லை. உடனே இஸ்ரேல் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவங்க விழுந்தடிச்சுட்டு போய் எப்படி நார்வே எப்படி சொல்லலாம், அவங்க அக்டோபர் ஏழு செய்யும் போது நீங்க எங்க போயிருந்தீங்க, அவங்க அக்டோபர் ஏழு எங்களை அடிச்சாங்களே அப்போ உங்களுக்கு ஈவிரக்கெல்லாம் தெரியாதா, எங்களுடைய மக்கள் இறந்தாங்களே, எங்களுடைய குழந்தைகள் இறந்தாங்களேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா இஸ்ரேல் கொந்தளிச்சிருக்காங்க. இவங்க இந்த மாதிரி பேசினாலும் சரி நார்வே அதெல்லாம் வந்து பொருட்படுத்தவே இல்லை. அவங்க வந்து இந்த தடவை அவங்க நடத்தக்கூடிய மேட்ச்ல வரக்கூடிய எல்லா காசையும் வந்து காசா மக்களை கொடுக்குறேன்னு இருக்காங்க. பத்தாவதுக்கு அந்த மேட்ச்க்குள்ள இஸ்ரேலை பொதுவாகவே வந்து முப்பதனாயிரம் பேர் வந்து அனுமதிப்பாங்களாமா டிக்கெட்ல. இந்த தடவை மூவாயிரம் பேத்துக்கு தான் டிக்கெட்டே கொடுத்துருக்காங்களாமா. இஸ்ரேல் ஒட்டுமொத்தமாக எல்லா பக்கம் இருந்து ஒதுக்கப்படுது அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோல பார்த்த எல்லா தகவலுமே சொல்லுது. எல்லா நாடுகளும் சேர்ந்து பல்வேறு காரணத்தை சொல்லி என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லா இடத்துலையுமே இவர்களை ஒதுக்குறாங்க. கடைசியா ஈரான் ஈரான் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா வான்பரப்பை வந்து மறுபடியும் அவசர அவசரமாக மூடியிருக்காங்க. எதனால இவங்க அவசரமாக மூடினாங்க அப்படிங்கிறனால ஒரு பெரும் பரபரப்பு வந்திருக்கு. ஆனால் வந்து நல்லா கவனிச்சு பார்த்தா இந்த ரெண்டு மூணு நாளாவே டெய்லி அவங்க வந்து ஏதாவது ஏவுகணையெல்லாம் டெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இஸ்ரேலை தாக்குறதுக்கான சக்தியான ஏவுகணைகளை அவர்கள் இப்போது கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. கண்டுபிடிச்சது என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா சோதிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சோதனைக்காகத்தான் வந்து இப்போதைக்கு வந்து வான்பரப்பையெல்லாம் மூடியிருக்காங்க. நம்ம பார்த்த வரையும் எந்த விதத்துலையுமே ஈரான் முதல் தாக்குதலை ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அவங்க டெஸ்ட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கிறாங்க, அவ்வளோதானே தவிர இஸ்ரேல் அடித்தா அவங்க திருப்பி அடிப்பாங்க. மற்றபடி வந்து ஈரானா முதல்ல வந்து அடிக்க மாட்டாங்க. போன தடவை கூட அவங்க அந்த வார்த்தையை தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் எப்போ இருந்தாலும் இஸ்ரேல் அடிப்பாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் ஈரானுக்கு இருக்குது. அதனால ஈரான் வந்து பார்த்தா போருக்கு ஆயத்தமாயிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள்லாம் கருத்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இப்போ வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.